இன்றைய வேளாண் ஆலோசனை நேரத்தில் மதுரை, புதுக்கோட்டை, சிவகங்கை, திண்டுக்கல், தேனி, இராமநாதபுரம் ஆகிய மாவட்ட விவசாயிகளுக்கான வேளாண் ஆலோசனை. கொடி வகை பயிரை தாக்கும் அடிசாம்பல் நோய் பரவலாக தென்படுகிறது. இந்நோய் தேமல் நோயை போன்றே இளம் பச்சை நிற பகுதிகளுடன் அடர்பச்சை நிற பகுதிகள் இலையின் மேற்புறத்தில் தோன்றும். இலையின் கீழ்ப்புறத்தில் மங்கிய ஊதா நிற பூஞ்சான வளர்ச்சி காணப்படும். முழு இலையும் விரைவில் காய்ந்துவிடும். அதிக அளவு இடைவெளியும் நன்றாக நீர்வடியக்கூடியதாகவும் காற்றோட்டமாகவும் வெயில் படுமாறும் வரப்பை தயார் செய்ய வேண்டும். இதனை கட்டுப்படுத்த 10 லிட்டர் தண்ணீருக்கு 350 மில்லி நன்கு புளித்த தயிர், 50 கிராம் சூடோமோனஸ், 250 மில்லி இளநீர் மற்றும் 6 கோழி முட்டைகளின் வெள்ளைக்கறி இவற்றை நன்கு கலந்து தெளிக்க வேண்டும். தக்காளி பயிரில் இலை சுருட்டு நோய் தாக்குதல் பரவலாக தென்படுகிறது. நோய் தாக்குதலின் அறிகுறியாக புதிதாக வளரும் தக்காளி செடியில் மஞ்சள் நிறத்தில் இலைகள் சுருண்டு காணப்படும். தாவரத்தின் வளர்ச்சி குறைந்துவிடும். புதிய இலைகள் அளவு குறைந்து சுருங்கி நரம்புகள் மஞ்சள் நிறத்தில் மாறியும் காணப்படும். இலைகள் மேல் நோக்கி சுருண்டு பார்ப்பதற்கு கிண்ணம் போல் இருக்கும். மலர்கள் தோன்றும், ஆனால் காய் பிடிப்பதற்கு முன் உதிர்ந்துவிடும். இதனை கட்டுப்படுத்த 10 லிட்டர் தண்ணீருக்கு 40 கிராம் சூடோமோனஸ், 250 மில்லி நன்கு புளித்த தயிர் மற்றும் 2 கோழி முட்டைகளின் வெள்ளைக்கரு என்ற விகிதத்தில் எடுத்து நன்கு கலந்து தெளிக்கவும். இனி வருவது வேளாண் சந்தை. இன்றைய வேளாண் சந்தையில் திருநெல்வேலி மாவட்டம் பாளையங்கோட்டை மகாராஜா நகர் உழவர் சந்தையில் காய்கறிகளின் இன்றைய விலை நிலவரம். கத்திரிக்காய் 1 கிலோ 40 ரூபாய்க்கும், வெண்டைக்காய் 1 கிலோ 24 ரூபாய்க்கும், முருங்கைக்காய் 1 கிலோ 50 ரூபாய்க்கும், கொத்தவரை 1 கிலோ 36 ரூபாய்க்கும், சின்ன வெங்காயம் 1 கிலோ 62 ரூபாய்க்கும், பெரிய வெங்காயம் 1 கிலோ 32 ரூபாய்க்கும், பச்சை மிளகாய் 1 கிலோ 35 ரூபாய்க்கும், தக்காளி 1 கிலோ 40 ரூபாய்க்கும், இஞ்சி 1 கிலோ 90 ரூபாய்க்கும், கருணைக்கிழங்கு 1 கிலோ 70 ரூபாய்க்கும், உருளைக்கிழங்கு 1 கிலோ 30 ரூபாய்க்கும், பீன்ஸ் 1 கிலோ 80 ரூபாய்க்கும், கேரட் 1 கிலோ 66 ரூபாய்க்கும், பீட்ரூட் 1 கிலோ 36 ரூபாய்க்கும், முட்டைக்கோஸ் 1 கிலோ 34 ரூபாய்க்கும், சௌசௌ 1 கிலோ 28 ரூபாய்க்கும், கீரைகள் கட்டொன்று 15 ரூபாய்க்கும், கருவேப்பிலை 1 கிலோ 36 ரூபாய்க்கும், கொத்தமல்லி 1 கிலோ 72 ரூபாய்க்கும், புதினா 1 கிலோ 66 ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்பட்டது. திருச்சி திருவரங்கம் மலர் சந்தையில் வணிக மலர்களின் இன்றைய விலை நிலவரம். கத்திரி ரோஸ் 20 பூக்கள் கொண்ட பாக்கெட்டின் விலை 200 ரூபாய்க்கும், மல்லிகை 1 கிலோ 500 ரூபாய்க்கும், முல்லை 1 கிலோ 400 ரூபாய்க்கும், கனகாமரம் 1 கிலோ 400 ரூபாய்க்கும், செண்டுமல்லி 1 கிலோ 100 ரூபாய்க்கும், வாடாமல்லி 1 கிலோ 100 ரூபாய்க்கும், பட்டன் ரோஸ் 1 கிலோ 200 ரூபாய்க்கும், துளசி 1 கிலோ 60 ரூபாய்க்கும், சம்பங்கி 1 கிலோ 100 ரூபாய்க்கும், அரளி 1 கிலோ 200 ரூபாய்க்கும், சாமந்தி 1 கிலோ 200 ரூபாய்க்கும், காக்கடா 1 கிலோ 300 ரூபாய்க்கும், கோழிக்கொண்டை 1 கிலோ 60 ரூபாய்க்கும், விருச்சிப்பூ 1 கிலோ 140 ரூபாய்க்கும், நந்தியவட்டம் 1 கிலோ 200 ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்பட்டது. இனி வருவது வேளாண் வானிலை.
வானிலை முன்னறிவிப்பு. உழவர்களுக்கான வானிலை முன்னறிவிப்பு. தமிழகத்தில் ஒரு சில இடங்களிலும் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் இடி மற்றும் மின்னலுடன் கூடிய லேசானது முதல் மிதமான மழை பெய்யக்கூடும். Ramanathapuram, Sivagangai, விருதுநகர், மதுரை, தேனி, திண்டுக்கல் மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளது.